one2one ஆன்மீக நேயர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம சோஷியல் மீடியாவை ஓப்பன் பண்ணாவே சில பேர் வந்து Pariharam அப்படின்ற பேரில் சமையல் அறையில் தொடங்கி மளிகை பொருட்கள் வரைக்கும் நமக்கு வந்து Pariharam சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆனால் அதுக்கான காரணம் என்ன, இந்த பொருள் இதுக்கு தான் பயன்படுத்தணும் அப்படின்ற லாஜிக்கே இல்லாமல் Pariharam மட்டும் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அந்த மாதிரி என்ன காரணம் இருக்குது அப்படின்றத ஒரு சில டிப்ஸுகளை மூத்த பத்திரிகையாளரும் ஜோதிட ஆய்வாளருமான திரு ராஜேந்திரன் அவர்கள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் சோஷியல் மீடியாவை ஓப்பன் பண்ணாவே இப்போது Pariharam அப்படின்ற பேரில் அஞ்சரை பெட்டியில் இருக்கக்கூடிய அத்தனை விஷயங்களும் பரிகாரங்களாக சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆனால் அதுக்கான லாஜிக் என்ன, காரணம் என்ன அப்படின்றது யாரும் சொல்ல மாட்டேங்கிறாங்க. ஆனால் நீங்கள் வந்துட்டு உங்கள் குருநாதர் சொன்ன விஷயங்கள்ல அந்த சந்திராஷ்டமம் வரும்போது செல்ஃபி எடுக்கணும் அப்படின்றது ஏன் எடுக்கணும் அப்படின்றதுக்கான காரணமும் நீங்கள் சொல்லியிருக்கீங்க. அந்த மாதிரி ஒரு சில பரிகாரங்களும் காரணங்களும் எங்களுக்கு சொல்லுங்கள் சார். உங்கள் குருநாதர் சொன்னாங்க இல்லையா, அந்த விஷயங்களை எங்களுக்கு எங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கோங்க சார்.
கண்டிப்பாம்மா. அதாவது எந்த விஷயங்கள் சொன்னாலும் அதுக்கு ஒரு லாஜிக் இருக்குது இல்லையா? ஜோதிட ரீதியாக நம்ம ஒரு கருத்து சொல்கிறோம்னா, இது இந்த கிரக சேர்க்கை, இது இந்த காரணத்தினால இப்படி இதை எடுத்துக்கலாம் அப்படின்னு ஒரு காரகத்துவம் சொல்லணும், ஒரு லாஜிக்கை சொல்லணும், காரணத்தை சொல்லணும். காரண காரியங்கள் இல்லாமல் எதையும் சொல்லக்கூடாது. எல்லாமே தெரியலன்னா கூட இப்போ நான் எங்கள் குருநாதர் சொன்னார் அப்படின்னு சொல்லுவேனே தவிர அவர் சொன்னாருன்னு சொல்லிட்டு நான் மொட்டையை விட்டுட மாட்டேன். அவர் என்ன காரணத்தினால சொன்னாருங்கிறதையும் நான் சேர்த்து தான் சொல்லுவேன். இப்போ இங்கே எப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஜோசியர்கள் வந்து சோஷியல் மீடியாக்களில் பேசக்கூடிய ஜோசியர்கள் வந்து ஒரு விஷயம் சொன்னாங்கன்னா அதுக்கு ஒரு காரணத்தை சொல்லணும்ல, என்ன லாஜிக் அப்படின்னு சொல்லணும்ல, அதை சொல்ல மாட்டேங்கிறாங்க. அவங்க லவங்கப்பட்டையை வாங்கி வச்சுங்க அப்படிங்க ஒருத்தங்க.
ஏலக்காய் அப்புறம் அந்த மாதிரிலாம் சொல்கிறாங்க.
ஆமாம், இப்போ நான்வெஜ் சமைக்கிறவங்க அத்தனை பேர் வீட்லேயும் லவங்கப்பட்டை இருக்கும் இல்லையா?
ஆமாம்.
மசாலா பொருட்கள் கண்டிப்பாக இருக்கும். அப்புறம் ஏலக்காய் வந்து வெஜிடேரியன் சாப்பிட்றவங்களும் பயன்படுத்துவாங்க, நான் வெஜிடேரியன் சமைக்கிறவங்களும் பயன்படுத்துவாங்க. அப்புறம் சோழி வாங்கி வச்சுக்கிட்டா நிறைய அப்படிங்கிறாங்க. சோழி வாங்கி வச்சுக்கணுன்னா கடற்கரை பகுதிகளில் உள்ளவங்க நிறைய பேர் எல்லார் வீட்லேயும் சோழி இருக்கும், கிட்டத்தட்ட முக்கால்வாசி பேருக்கு. இப்படி ஒன்று ஒன்றா சொல்லிக்கிட்டே வர்றது இது வந்து ஏற்கனவே நிறைய பேர் சொல்லப்பட்டக்கூடிய கருத்துக்கள் தான். இது வந்து ஏன் சொன்னாங்கங்கிற காரணம் தெரியாது. ஒரு ஜோதிடர் வந்து நல்ல பாப்புலர் ஆகிறது எப்படி அப்படின்னு சொன்னால் பல காரணங்கள் இருக்குது. இந்த ஜோதிடர் சொல்கிறதெல்லாம் பலிக்குது, இது நல்லா இருக்குன்னு பார்த்துட்டு போகிறவங்க போய் சொல்லணும். அடுத்தது, முன்னாடியெல்லாம் ஜோதிடர்களை பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஊருக்கு 10 ஊருக்கு 5 ஊருக்கு சில முக்கியமான ஜோதிடர் இருப்பாங்க. என்ன நடந்தாலும் அவங்கள தான் போய் பார்ப்பாங்க, அவங்களுக்கு தான் தெரியும். அவங்க ஏதாவது தவறாக சொல்லியிருந்தால் கிராம மக்களால் பாதிக்கப்படுவாங்களா, பாதிக்கப்பட மாட்டாங்களா? அதனால் எல்லாருக்கும் அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி இருந்தது. இப்போ அப்படி இல்லை. நீங்கள் சோஷியல் மீடியா வந்துட்டிங்கன்னா சோஷியல் மீடியாவில் பார்த்தீங்கன்னா 5000, 10,000, 20,000 அந்த யூடியூப் சேனலுக்கு தகுந்த ஒரு ரேட் இருக்குது. அதை சொல்லிட்டிங்கன்னா நீங்கள் பாட்டுக்கு எது வேணாலும் சொல்லலாம். இப்போ எதுக்கு உங்களை மாதிரி உட்காந்துருக்கிற ஆங்கர் இருக்காங்கல்ல, 12 கிரகம் இருக்குன்னா கூட அவங்க பாட்டுக்கு பேசாமல் உட்காந்துருப்பாங்க. ஜோதிடத்தில் 9 கிரகம் தானே சார்னு அவங்களுக்கு சொல்ல தெரியாது. இந்த மாதிரி ஒரு இந்த ட்ரெண்டிங் இப்போ வளர்ந்ததுனால எதை வேணாலும் சொல்லலாம். அதுக்கு என்ன ரீசன்? அவங்க சொல்லக்கூடிய காரணம் தவறாக இருந்தால் அப்போ அந்த உள்ள ஆங்கருக்கு கேட்க தெரியணும்ல, அது கேட்க தெரியாது. இதுதான் வந்து பல்வேறு பிரச்சனைகளுக்கு முக்கியமான காரணம் ஆயிடுது. இப்போ வரேன் உங்கள் சப்ஜெக்ட்டுக்கு. இப்போ எது சொன்னாலும் இப்போ சோஷியல் மீடியாவில் கூட, சோஷியல் மீடியாவில் சேட்டலைட் சேனல்லையே சந்திராசிரமத்துக்கு செல்ஃபி எடுத்துங்க செல்ஃபி எடுத்துங்கன்னு ஒரு ப்ரோக்ராமில் கேட்டிருக்காங்க. இது ஏன் காரணம்னு கேட்டால் யாருக்குமே சொல்ல தெரியல.
தெரியாது, யாரும் சொல்லல.
அவங்க கண்டுபிடிச்சி தான் அதுக்கு ஒரு காரணம் சொல்ல முடியும். யார் சொன்னாங்கன்னே தெரியாமல் நம்ம யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம்ல, இதனால் வர்ற பிரச்சனை தான். அதனால தான் இதை நான் சொன்னேன், என்னுடைய குருநாதர் சொன்னதுன்ட்டு. என் குருநாதர் சொன்னாருங்கிறது யாரும் ஒத்துக்குவாங்க. இருந்தாலும் அதுக்கும் நான் ஒரு 4-5 சாட்சிகளை வச்சுருக்கேன். நடிகரில் ஆரம்பித்து மூத்த பத்திரிகையாளர் வரைக்கும், மூத்த யூடியூபர் வரைக்கும் நான் அதை காரணம் வச்சு சொல்லதுனால யாரும் அதை பற்றி பதில் சொல்லவே இல்லை. இப்போ நிறைய கேட்குறீங்க, குருநாதர் நிறைய சொல்லியிருக்காரு. அதாவது கோபுர தரிசனம் கோடி நன்மை அப்படின்னு சொல்கிறோம்ல, அது மாதிரி கோழி முட்டை பரிகாரம் இருக்கு இல்லையா? இந்த கோழி முட்டை பரிகாரம் வந்து பல்வேறு தோஷங்களை நிவர்த்தி பண்ணணும்னு அவர் சொல்லியிருக்காரு. இந்த ஞாபகத்துக்காக நான் சொல்கிறேன். ஏன்னா ஒரு குருவை வந்து ஒரு சீடன் வந்து அப்பப்போ நினைவுபடுத்திக்கிட்டே இருக்கணும். நான் சொல்லி தான் என்னுடைய குருநாதர் வந்து உலக புகழ் பெறணும் அப்படிங்கிற அர்த்தம் இல்லை. நான் அவர்கிட்ட படித்ததுக்கு படிக்கிற சொல்ல முடியாது, அவரோட பல காலம் பழகுனதுக்கும் கற்றுக்கிட்டதுக்கும் எனக்குன்னு சில நன்றி கடன் இருக்குது. ஏன்னா இதை வந்து நான் என்னுடைய வளர்ச்சிக்கோ என்னோடய நிதி தேவைகளுக்காகவோ பயன்படுத்துறதில் ஒன்று ஒன்று ஒரு ஒரு நன்றி கடன் தான். எந்த காரணத்தினால இப்போ ஒரு பரிகாரம் சொல்கிறேன், அவர் சொன்னது தான். இந்த பரிகாரத்துக்கு முன்னாடி நான் அவருடைய ஸ்டூடெண்ட்டாக அவருடைய மாணவனாங்கிறதுக்கு என்ன நானே பல இடங்களில் சோதிச்சுக்கிட்டு தான் ஆகணும். என்னால் இப்போ முழு நேரம் ஜோதிடத்தை கையில் எடுத்தேன்னா நிறைய சம்பாதிக்க முடியும். பட் அதை நான் எடுத்துக்கிறது இல்லை. அவருக்கு தெரியும், அவருக்குன்னு சில அசைன்மெண்ட்டு கொடுத்துருக்காரு இல்லையா, அதை நோக்கி தான் போகிறோம். அது இடையில சில விஷயங்கள் என்னோடய தேவைகளுக்காக சில நேரங்களில் பார்க்கக்கூடிய கட்டாயமும் வருது. அது ஒரு பக்கம். பொதுவாகவே இப்போ நான் ஒரு கிரக காரகத்துவம்னு ஒரு முக்கியமான காரகத்துவம் இருக்குது. அதில் வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து ரொம்ப நிபுணத்துவம் பெற்றவர். அவர் கூட இருக்கிறவங்களும் அதெல்லாம் வழி நடத்தினார். நிறைய பேர் அதை பெருசாக எடுக்கிறதில்ல. அவர் என்ன பரிகாரம் சொன்னார், இதை வச்சு எப்படி சம்பாதிக்கலாம்னு பல பேர் போகிறதுனால அந்த ஜோதிடத்தோட அடுத்த கட்ட ஆய்வை நோக்கி போக முடியல. பொதுவாக அவரை பற்றி நினைவு கூர்றதுனால சில விஷயங்கள் சொல்கிறேன். ஒரு தாவரம் இருக்கு இல்லையா, ஒரு தாவரத்தில் இலையிலேருந்து நுனி இலையிலேருந்து அடி மரத்து வேர் வரைக்கும் பல பாகங்கள் இருக்குல்ல, இதில் எப்படி வந்து இந்த 9 கிரகங்களும் சம்மந்தப்படுது அப்படின்னு ஒரு ஃபஸ்ட்டு நான் சொல்லிடுறேன். பல பழங்கால நூல்கள்லேருந்து அவர் எடுத்து சொல்லுவார். எடுத்து சொன்னால் கூட சில நேரங்களில் பழங்கால சுவடிகளில் எழுதப்பட்டது கூட தவறாக போயிடுறது உண்டு. இதெல்லாம் ஒப்பிட்டு தான் பார்க்கணும். நிறைய இந்த ஜாமக்கோள் இந்த மாதிரி பழங்காலத்து நூல்கள் இருக்கு இல்லையா, இந்த நூல்களில் சில விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கு. அதில் ஒன்று வந்து ஒரு தாவரத்தோட மரப்பட்டைகள் இருக்குல்ல, மரம்னு பார்க்கும்போது மரத்தோட பட்டை, இதுவே ஒரு கீரை தண்டுன்னா அதை நம்ம தோல் அப்படின்னு சொல்லுவோம். மரம், செடி, கொடி மூணும் வந்து தாவர வகை தானே. இதில் வந்து மரப்பட்டையோ அதோட தோலோ பார்க்கும்போது அந்த இடத்துல சூரியன் வந்து முக்கியமான காரகத்துவம் வகிக்கும். அடுத்து ஒரு மரமோ செடியோ அதோட கிழங்கு இருக்குது இல்லையா? இப்போ நம்ம உதாரணத்துக்கு நிறைய கிழங்குகள் இருக்கு. கேரட் கூட ஒரு வகை கிழங்கு வகைகள் தானே. நம்ம ஊரில் இருந்தால் என்ன சொல்லுவோம், ஆலவெளி கிழங்குகள் அப்படின்னு சொல்லுவோம். சர்க்கரைவள்ளி கிழங்கு இருக்குல்ல, இந்த கிழங்கு கோரை கிழங்கு வரைக்கும் முதற்கொண்டு இந்த கிழங்குகள் எல்லாமே சந்திரனை குறிக்கக்கூடியது. அதுக்கப்புறம் பூக்கள் இருக்கு இல்லையா, பூக்கள்னால எல்லாம் சுக்கிரன்பாங்க, கண்டிப்பாக கிடையாது. பூக்கள் வந்து அத்தனையும் செவ்வாயை குறிக்கக்கூடியது. இந்த செவ்வாய் வந்து என்ன, மொட்டு இருக்கு இல்லையா, மொட்டு வெடிக்குதுல்ல, அந்த வெடிக்கிற இடத்துல செவ்வாய் வந்துடுவார். தாவரங்களில் பூக்களை குறிக்கக்கூடிய கிரகம் வந்து செவ்வாய். புதன்னாலே நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம், பச்சை பசேல் அப்படிங்கிறது இலை தழை இந்த மாதிரி இந்த பச்சையை குறிக்கக்கூடிய இந்த இலை தழையை குறிக்கக்கூடியது எல்லாமே புதன். அடுத்தது குரு. குரு அப்படின்னு பார்த்திங்கன்னா பழங்கள் தான். பழங்களில் தானே கொஞ்சம் இனிப்புத்தன்மை கூடுதலாக இருக்கும். அந்த பழம்னு வரும்போதே அது வந்து குரு தான் அப்படி எடுத்துவாங்க. ஆனால் காயின்னு வரும்போது சுக்கிரன், ஏன்னா அதில் புளிப்பு சுவையை வச்சு ஊட்டி கொண்டு வராங்க. அப்போ சுக்கிரன் வந்துடும். சுக்கிரனுக்கு அப்புறம் சனி இருக்கு இல்லையா? அப்போ சனிங்கிறது ஒரு மரத்தோட செடியோட கொடியோட வேர் பகுதியை குறிக்கிறது. அப்போ ராகு கேது என்னன்னு ஒரு கேள்வி வரும் இல்லையா? அப்போ ராகு கேது அப்படின்னு பார்க்கும்போது இந்த பாம்பு மாதிரி வளைந்து நெளிந்து செல்லக்கூடிய வேர்களும் வளைந்து நெளிந்து செல்லக்கூடிய கொடிகளும் ராகு கேதுகளாக சொல்லப்பட்டது. இதை வந்து ஒன்று ஒன்றுத்தையும் தாவரத்தில் அப்ளை பண்ணி பார்க்கணும், மனித உடல் உறுப்புகளில் அப்ளை பண்ணி பார்க்கணும், எல்லா பொருள்களையும் அப்ளை பண்ணி பார்த்தா தான் ஒரு ஜோதிடர் வந்து அடிப்படையை தெளிவாக தெரிஞ்சிருக்காருன்னு அர்த்தம். அதுக்கப்புறம் நுணுக்கமான பலன் சொல்கிறதுலாம் வேறு, அதை நம்ம அடுத்த கட்டத்தை நோக்கி பார்த்துக்குவோம். இப்போ ஒரு தாவரங்களுக்கே இவ்வளவு வேலைகள் இருக்குது. அடுத்தது அவரை பற்றி நான் நினைவு கூறத்துக்காக இந்த விஷயங்கள்லாம் சொல்லிட்டு வரேன். அஷ்டகிரக பானம் அப்படின்னு ஒரு விஷயத்தை ஒரு டாப்பிக்கை சொல்லுவார். அதாவது இந்த உயிருள்ள பொருள்கள் உயிரற்ற பொருள்கள் எல்லாத்தையுமே நவக்கிரகங்களோட தாக்கம் அதிகமாக இருக்குன்னு சொல்லும்போது இந்த ஒரு ஜாதகத்தில் 9 கிரகங்கள் ஒரே இடத்துல கூடியிருக்காது, 8 கிரகங்கள் வரைக்கும் சேர்ந்து இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இந்த ராகுவும் கேதுவும் எப்போதுமே எதிரெதிர் திசையில் இருக்கும், 180 டிகிரி வச்சு கனெக்ட் பண்ணுவாங்க. அப்போ ஒரு ஒரு பொருள்லையும் வந்து 8 கிரகம் அதோட காம்பினேஷன் கூடவோ குறைச்சலோ அந்த 8 கிரகங்களோட பங்களிப்பு முழுமையாக இருக்கணுங்கிறதுனால அதை வந்து சொல்லுவார். இது எப்படின்னா அன்றாடம் நம்ம வாழ்க்கையில் பயன்படுத்தக்கூடிய டீ காஃபிலேருந்து ஒரு உதாரணம் சொல்லுவார். அப்போ எப்படி அதை சொல்கிறார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போது ஒரு காஃபியோ டீயோ எதோ எடுத்துக்கோங்க, முதல்ல காஃபியே எடுத்துப்போமே. ஒரு காஃபியோ டீயோ போடுறதுக்கு அடிப்படை தேவை என்ன?
பால், சர்க்கரை.
பாலுக்கு வந்து சுக்கிரன். அடுத்து பாலில் எப்படி கொஞ்சமாவது தண்ணி கலப்போம் இல்லையா, அப்படியே பாலை போடக்கூடாதுங்கிற ஒரு சாஸ்திர சம்பிரதாயம் நம்ம காலத்தில்.
ஆமாம்,
அல்ல பாலில் கலந்துருக்கக்கூடிய தண்ணீரோட அளவு, அல்ல பாலில் கலக்கக்கூடிய தண்ணி, இது வந்து சந்திரன். அடுத்தது சூடுபடுத்துகிறோம்ல, பாலை கொதிக்க விடுறோம்ல, அங்கே வந்து செவ்வாயும் வந்துடும் சூரியனும் வந்துடும்.
சூரியன் வந்துடும்.
வந்துடுதா? இப்போ எத்தனை கிரகமாச்சு? 4 கிரகமாச்சா?
4 சுகர்.
இனிப்பு போடும்போது ஒரு பக்கம் குரு வருவார் அல்லது சுக்கிரன் வந்துடுவார், 2 பேருமே வந்துடுவாங்க.
6 கிரகம்.
வந்துருச்சு. இப்போ டீயை காஃபியோ லைட்டாக போட்டால் புதன் இளமைக்கு உரியவர், ஸ்ட்ராங்காக போட்டால் முதியவர் சனிக்கு உரியவர்.
ம்.
அப்போ புரியுதா? 7 கிரகம் வந்துருச்சா? ராகுவா கேதுவாங்கிறது இங்கே ஒரு கேள்வி இருக்குது. இதை வந்து டீ தூளை போட்டிங்கன்னா ராகு வந்துடுவார், காஃபி தூளை போட்டிங்கன்னா கேது வந்துடுவார். டீயும் காஃபியும் ஒரே இதில் போடக்கூடாதுல்ல.
ஆமா.
இது வந்து அவர் சொல்லக்கூடிய ஒரு உதாரணம். ஏன்னா அவருடைய நினைவுகளை நம்ம சில இடங்களில் சொல்லும்போது இதெல்லாம் சொல்லணும். ஸோ அஷ்ட கிரக பானம், 8 கிரகங்கள் கலந்த ஒரு பானத்தை சொல்கிறாரு. இது போல் எல்லா கிரகங்கள்லையும் எல்லா பொருள்கள்லையும் இருக்குது. இதெல்லாம் கண்டுபிடிக்கிறதுக்கான முயற்சியாவது நம்ம பண்ணணும். நம்ம ஓரளவுக்கு முடியலன்னா கூட கொஞ்சமாவது முயற்சி பண்ணணும் இல்லையா? இப்படி வந்து அவர் ஒரு ஒரு கிரகத்துக்கும் ஒரு ஒரு பொருளுக்கும் எது எதெல்லாம் அப்ளை ஆகுதுன்னு கண்டுபிடிச்சிக்கிட்டே வருவார். இப்போ சொன்னோம் இல்லையா, அவர் சொன்ன ஒரு பரிகாரத்தை சொல்லுவோமே. கோழி முட்டையை பற்றி நம்ம சாதாரணமாக சொல்லிடுவாங்கள்ல, முட்டை மந்திரம் பண்ணி ஒன்று இது பண்ணிடுவோம் அப்படிம்பாங்கல்ல.
ம்.
முட்டைங்கிறது மிகப்பெரிய தோஷ நிவர்த்திக்குரிய ஒரு பொருள். இந்த முட்டையில் என்னென்ன கிரகங்கள் இருக்குங்கிறத இதை வந்து 9 கிரகத்தோடு எப்படி கனெக்ட் பண்ணி பயன்படுத்துறது அப்படிங்கிறாங்கல்ல. இப்போ எலுமிச்சம்பழம் சுற்றுறது, கற்பூரம் சுற்றுறதெல்லாம் வந்து திருஷ்டி கழிக்கிறதுன்னு சொல்லுவோம் இல்லையா? அது மாதிரி முட்டையை சுற்றியும் திருஷ்டி கழிக்கிற பழக்க வழக்கங்கள் இருக்குது. இந்த முட்டையை திருஷ்டி கழிக்கிறதுனா கோபுர தரிசனம் கோடி புண்ணியங்கிறோம்ல, அது மாதிரி கோடி தோஷங்களை நீக்கும் கோழி முட்டைன்னு வச்சுக்கலாம். அப்போ இந்த கோழி முட்டையில் என்ன இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது கோழி, சிக்கன், முட்டை அப்படின்னாலே சூரியனும் செவ்வாயும் சேர்ந்துடும். 2 கிரகம் வச்சா முட்டையில் ஓடு இருக்கு இல்லையா? அந்த முட்டையில் இருக்கக்கூடிய ஓடு வந்து சூரியனும் சனியும் சேர்ந்தால் ஓடு. சூரியனை ஏற்கனவே எடுத்துட்டோம், இப்போ சனியை மட்டும் எடுத்துக்கோங்க. 3 கிரகம் வச்சா. அடுத்தது முட்டைக்குள்ளார வெள்ளை கருவும் இருக்குது, மஞ்சள் கருவும் இருக்குது.
வெள்ளை கரு இருக்கும், மஞ்சள் கரு.
இது வந்து கிட்டத்தட்ட ஒரு திரவம் இல்லையா? அதில் உள்ள நீர்த்தன்மை வந்து சந்திரனை குறிக்கும், வெள்ளை கரு வந்து சுக்கிரனை குறிக்கும், மஞ்சள் கரு வந்து குருவை குறிக்கும். இப்போ எத்தனை ஆச்சு?
6.
6 கிரகமாச்சு. இப்போது புதன் மட்டும் அதில் வரல, ராகு கேது அதில் வரலை. அப்போது பொதுவாக திருஷ்டி சுற்றுறப்ப என்ன பண்ணுவாங்க, இப்படி 3 சுற்று, இந்த பக்கம் 3 சுற்று.
இந்த பக்கம் 3 சுத்து.
அப்போ இடது பக்கம் 3 சுற்று, வலது பக்கம் 3 சுற்றும் போது ராகுவும் கேதுவும் அங்கே வந்துடுவாங்க.
வலது
புதன்கிழமை அன்னைக்கு அதை செஞ்சிங்கன்னா 9 கிரக தோஷத்துக்கான நிவர்த்திக்கான பரிகாரத்தையும் இந்த கோழி முட்டை கொடுக்குங்கிறது அவர் சொன்ன ஒரு காரணம்.
புதனும்
ஜோதிடர்கள் என்ன பரிகாரம் வேணாலும் சொல்லலாம். இந்த பரிகாரம் என்ன காரணத்துக்காக இதை சொல்கிறோம் அப்படிங்கிறத சொல்லணும் ஒன்று. இதனால தான் இது ஒர்க் அவுட் ஆகுமா ஒர்க் அவுட் ஆகலையான்னு பார்த்து சொல்கிறது ரெண்டாவது பரிகாரம். நிறைய இடங்களில் பார்க்குறேன், இந்த செடியை மட்டும் கொண்டு போய் உங்கள் இடத்துல வச்சிட்டிங்கன்னா கண்டிப்பாக இடம் விற்றுரும். இந்த கோயிலுக்கு மட்டும் நீங்கள் போயிட்டு வந்தீங்கன்னா நீங்கள் கோடீஸ்வரன் தான். எப்படி நடக்கும்?
என்ன காரணம் சொல்ல
தெரிஞ்சால் தானே சொல்கிறதுக்கு. எதுலையாவது ஒன்றும் இல்லை படிக்கிறது, எதையாவது ஒன்று எடுத்துக்கிறது. அடுத்தது வந்து முருகர், இந்த மாதிரி விநாயகர், இந்த மாதிரி கடவுள்கள் வந்து நேரடியாக அவங்கள்ட்ட பேசின மாதிரி அவங்களோட ரெப்ரசன்டேட்டிவ் மாதிரி என்ன இப்படி பண்ணார் அப்படி பண்ணார் அப்படின்னு சொல்கிறது. ஆன்மீகம் வந்து நம்ம ஆன்மீகத்தை குறை சொல்கிறது இல்லை. ஒன்று ஒன்றுத்துக்குன்னு ஒரு அது ஒரு உயர்வான சிறப்பு அம்சங்கள் இருக்குது. அதை போய் நாம் சிதைச்சிடக்கூடாதுங்கிறது தான் இவ்வளோ தூரம் போராடிக்கிட்டு இருக்கிறது. இப்போ சோஷியல் மீடியாக்களை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு தேவை வந்து இது நிறைய பேர் பார்க்கணும், வைரல் ஆகணும், அது மூலம் விளம்பரம் வரணும், அப்படி பார்க்க முடியாது. அதை தாண்டி ஒரு சோஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டின்னு ஒரு கடமை இருக்குல்ல. எதை வேணாலும் விற்று எதை வேணாலும் பண்ணலான்னு செய்ய முடியாதுல்ல. அப்போ மீடியாக்களுக்கு அந்த பங்கு அதிகமாக இருக்குல்ல. அதனால தான் என்ன இந்த ஒரு உதாரணத்தோடு சொல்லி, ஏன்னா இப்போது இறந்தவர்களை பற்றி நம்ம பேசுகிறோம். இறந்தவர்கள் நல்லவங்களாக இருந்து சாதனையாளர்களாக இருந்து அடுத்தவங்களுக்கு வழிகாட்டுறவங்களாக இருந்தால் அவங்க குருவாக நமக்கு இன்ன வரைக்கும் வழிகாட்டுட்டு இருப்பாங்க, வழிபடு தெய்வங்களாகவும் இருப்பாங்க. அப்போ ஒரு நல்ல மீடியாவை ஆரம்பிச்சுட்டு தப்பு தப்பாக பேசிக்கிட்டு அதுக்கப்புறம் அவங்க சொல்கிறதெல்லாம் மக்கள் உண்மைன்னு நம்பிக்கிட்டு நல்லது சொல்லும்போது மக்கள் அதை நேரங்களில் ஏற்றுக்க மாட்டாங்க. ஏன்னா இவன் சொல்கிறதும் அப்படி தான் இருக்குமோ அப்படின்னு ஒன்று நினச்சி வருவாங்கள்ல. அதனால் நெல்லை வசந்தன் ஐயா பல பரிகாரங்கள் சொல்லியிருக்காரு. இது எல்லாமே வந்து அவருடைய 40 வருடத்துக்கு மேற்பட்ட ஆய்வு, அதுக்கப்புறம் அதை அப்ளை பண்ணி பார்த்து ஒர்க் அவுட் ஆகுதாங்க தான் வெளியில் சொல்லுவார். அதனால் கோழி முட்டை பரிகாரம் வந்து அவர் சொன்ன பரிகாரம் தான். இது வந்து அவருடைய நெருக்கமாக இருந்த அவருடைய தொடர்பில் இருந்த பல பேருக்கு தெரியும். இதை எப்படி காசாக்குறதுன்னு முடிவு பண்ணாமல் இது பொதுமக்களுக்கு போய் பயன் போடணும், பொதுமக்களுக்கு போய் சேரணும் அப்படிங்கிறதுனால இதை சொல்லுவோம். அடுத்தது என்ன, மக்கள் பார்த்தோன்னு கேட்பாங்க, இந்த முட்டையை உடச்சி எங்கே போகிறதுன்னு ஒரு கேள்வி கேட்பாங்க. புரியுதா? முட்டையை உடச்சி எங்கே போடணுமோ அங்கே தான் போடணும். அதில் ஒரு சந்தேகம் வந்துடும். அப்புறம் அதை காலையில் உடைக்கிறதா மத்தியானம் உடைக்கிறதான்னு ஒரு டவுட் வரும். அதெல்லாம் கிடையாது. அப்படி தான் அதை சில விஷயங்கள் அப்படி எடுத்துக்கணும், அவ்வளோதான். அதை தாண்டி போகக்கூடாது. இதை நிறைய சொல்லிட்டோம். முட்டையிலேருந்து அந்த பொருள்லாம் இருக்குது. புதன்கிழமை அன்னைக்கு உடைங்க. அதை வந்து இந்த பக்கம் 3 சுற்று, அந்த பக்கம் 3 சுற்று, அதை தூக்கி எங்கேயாவது போட்டு உடைச்சிட வேண்டியதுதான், அவ்வளோதான். தூக்கி போட்டுற வேண்டியது தான். பரிகாரங்கள்ங்கிறதே முக்கியம் கிடையாது. பரிகாரம் எப்படி செய்யறதுன்னு ஒன்று இருக்குது. உங்களுக்கு வந்து விதிக்கப்பட்ட நீங்கள் இதை தான் அனுபவிக்கணும், இதை தான் எடுத்துக்கணும், இதை கண்டிப்பாக இந்த நன்மைகளை அனுபவிக்கணும், இந்த தீமைகளை அனுபவிக்கணுங்கிறது அவரவர்கள் கொடுக்கப்பட்ட விதி. இதை கண்டுபிடிச்சி சொல்கிறது தான் ஜாதகத்தை தவிர இதை மாற்ற முடியாது. அதை மாற்ற முடியும்னு நினச்சிட்டு பேசுகிறது தான் தப்பாக போயிடுது பல இடங்களில். இந்த பரிகாரம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா, பரிகாரம்ங்கிறது நம்மளை சில விஷயங்களை தற்காத்துக்கிறது. இந்த இயற்கையோட சுழற்சி உலகத்தோட இயக்கத்தை தடுத்து நிறுத்தவும் முடியாது, மாற்றவும் முடியாது. அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளை தகவமைச்சிக்கிறது, இல்லை அந்த பாதிப்பு நம்மளை தாக்காமல் நம்மளை மட்டும் தற்காத்துக்கிறது தான் பரிகாரம். இந்த இயற்கைக்கு விரோதமான பரிகாரம் சொல்லிக்கிட்டு வராங்கல்ல, இந்த பரிகாரம் சொல்லி இது பண்ணால் அப்படி நடக்கும், அது பண்ணால் இப்படி நடக்கும்னு மக்களை குழப்பி விட்டு கஷ்டப்பட வைக்கிறாங்கல்ல, இவங்களுடைய ஜாதகத்தில் 6ஆம் இடம், 8ஆம் இடம், 12ஆம் இடம் எல்லாம் மறைவிடம்னு சொல்கிறோம்ல. 6ன்னா கடன், சத்துரு, ரோகம். 8ன்னா கஷ்டம், அவமானம், விபத்து, நெருக்கடி. 12ங்கிறது விரயம். இந்த 3 பாவங்களும் ரொம்ப அதிவேகமாக இயங்க ஆரம்பிச்சிடும். அதனால் பரிகாரங்கிற பேரில் தப்பு பண்ணி உங்களோட பாவத்தை சேர்த்துக்காதீங்க அப்படிங்கிறது நம்மளுடைய கோரிக்கை. இதை சொல்கிறதுக்கான தகுதி எனக்கு இருக்குது. ஏன்னா ஒரு நல்ல ஜோதிட நிபுணர், ஒரு நல்ல ஹார்ட்டு, நோபல் ஹார்ட்டோட 20-25 வருஷம் பழகின அந்த அனுபவத்தினால சொல்கிறேன். Pariharam சொல்லி அடுத்தவங்களை வழி நடத்தி சம்பாதிக்கணும்னு நினச்சா ஜோதிடர்களுக்கு 6, 8, 12ஆம் இடம் வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். இதுவும் அவர் சொன்னது தான். ஆகவே இந்த முட்டை பரிகாரம் வசந்தன் ஐயா சொன்ன பரிகாரம் தான், நான் சொன்ன பரிகாரம் இல்லை. இந்த பரிகாரத்தை சொன்ன அதுக்கு அவர் சொன்ன காரணத்தையும் சேர்த்து சொல்லியிருக்கான். நீங்கள் செஞ்சு பாருங்கள், இதில் எந்த பாதிப்பும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல, மாறாக நல்ல விஷயங்கள் தான் நடக்கும்.
நீங்கள் பல இடத்துல வந்துட்டு உங்கள் குருநாதர் ஐயா வந்து நினைவு கூர்ந்துருக்கிறீங்க. அதே மாதிரி இப்போ வந்து அவர் சொன்ன பல பரிகாரத்தில் முட்டை பரிகாரம் வந்து சிறப்பாக சொல்லியிருக்கீங்க. இந்த தகவல்கள் வந்து மக்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன் சார். உங்களுடைய அனுபவங்களையும் உங்களுடைய அந்த புதுமையான தகவல்களையும் எங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றிம்மா.
பரிகாரம் பண்ணுறன்ற பேரில் கண்ட இடத்துல கிடைக்கக்கூடிய பொருட்களை வாங்கி காசை வேஸ்ட் பண்ணுறதை ஃபஸ்ட்டு நிறுத்திடுங்க. எல்லா இடத்துலையும் கிடைக்கக்கூடிய கோழி முட்டையை வாங்கி உங்களுடைய எல்லா தோஷங்களையும் நிவர்த்தி பண்ணிக்கோங்க. மீண்டும் இன்னொரு சுவையான நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.